நான் காலைல மண்டாடி கேட்க பிள்ளைகளை 10 மணிக்குள்ள விட்டுடுங்க, என்னால தாங்கடா.
ஒரு மாசம் சோறு குடிக்க இல்ல. இல்ல அவ வரையில ஜனாதிபதி ஐயா, நீங்களாம் உடனடியா இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். குளத்துக்கு விழுந்தாரோ குளத்துக்கு விழுந்தாரோ, அவர் கொஞ்சம் வயசான ஆள் எப்படி இருப்பாரோ. இந்த பிள்ளைகளுக்கு ஒரு கொஞ்சம் சோறு தான் சார் கேட்டது, வேற எதுவுமே அவார்டு ஊத்த வார்த்தையில கதைக்கல. மிஸ் எங்கட பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுங்கோ. அடைச்சு வச்சிருக்கிறா விடாவா. நாங்க நானும் அந்த கூலி வேலை செய்தா நானும் இந்த பிள்ளைகளை வாழ்றோம். அரச உதவியோ ஒரு சொந்த பந்தங்கள்ட்ட உதவியோ இல்ல. எங்கட அப்பாவே காண இல்ல. எனக்கு முடிவு வேண்டாம். நான் வேண்டாம் போட்டு பிள்ளை.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் பருத்துறையில் வந்து நிற்கிறோம். பருத்துறையில் வந்து பிரதேச செயலகத்துக்கு முன்னால் நிற்கிறோம். இன்றைய தினம் வந்து மக்களால் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்ய போயிடும். அது எந்த ஒரு மக்கள் அப்படின்னு சொன்னால் கற்கோவளம் புனிதநகர் அந்த ரெண்டு இடத்துல இருந்த மக்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்ய போயிடும். என்னத்துக்காண்டி இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். கிராம சேவையாளர் வந்து மாற்றணுன்றதுக்காண்டி தான் அந்த ஆர்ப்பாட்டம் வந்து நடக்குது. இது என்னத்துக்காண்டியாவே செய்யணும் அப்படின்றத வந்து அந்த ஊர் மக்கள் வந்து வந்திருக்கணும். அவை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். பாவம் வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருந்தாங்க. இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம்.
உங்களுக்கு சாப்பாடு தெரியலாது, எங்களால பதிய முடியாது. இதே வேளையில எங்கட அப்பாவை காண இல்லை, வெள்ளத்துல எங்கட அப்பாவை காண இல்லை. அழுகையோட நாங்கள் போய் சாப்பாடு கேட்டுனாங்க. இந்த பிள்ளைகள், இந்த மாற்றுத்திறனாளி உள்ள அந்த அண்ணா, இந்த அம்மா, இவ இப்படி ஒரு அராஜகமா செய்கிறா. இதை கேட்கறதுக்கு ஒருத்தருமே இல்லையா? எங்கட பிரச்சனைய
ஐயா வச்சிருக்கிறோம். அந்த பிள்ளை துடிச்சு கரைச்சல் எனக்காக ஐயா.
ஒருத்தருமே கேட்க மாட்டீங்களா? தன்னை மனுஷன் போலீஸா தன்னால என்ன தன்னை விருப்பம் என்ன வேணாலும் செய்யுங்கோ, தன்னை ஒண்ணுமே செய்யலாதுன்னு சொல்லி அராஜகமாக கதைக்கிறா. இந்த மனுஷன் ஒரு இரக்கமே இல்லையா? ஒரு பெண் இந்த குழந்தையோட முகம் தள்ளி விடுறா சார். இந்த குழந்தையோட முகம் மக்களை இதே நிலைமை தான் உங்களுக்கு. இந்த குழந்தையோட முகம் ஒரு ஜிஎஸ்ஆர் இதை தள்ளி விட்டு பிள்ளையும் விழுந்துட்டு ஒரு சாப்பாட்டுக்கு தான் சார் நாங்க கேட்டுனாங்க. நாங்க கடற்கரை பக்கத்துல இருக்கிறோம். எங்களை வீட்டை வந்து பாருங்க, வீட்டுக்குள்ள வெள்ளம் இருக்கல. இந்த மூட்டு பிள்ளைகளை கொண்டு பள்ளிக்கூடத்துல போயிருந்த இந்த மனுஷன் சாப்பாடு கேட்டதுக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறா. தன்னை மனுஷன் போலீஸ் அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறா. ஒருத்தருமே கேட்க மாட்டேங்கிறா.
அப்படி ஒரு சாப்பாடை நான் சாப்பிடோட செத்துருக்கலாம் ஐயா.
இந்த ஜனாதிபதி நீங்க உடனடியா பார்த்து இதுக்கு ஒரு முடிவு தரணும். மக்களுக்கு அடைச்சு வச்சிருக்கிறான்.
இந்த பிள்ளை
தன்னை செல்வாக்க பயன்படுத்தி மனுஷனை அடைச்சு வச்சிருக்கிறா. விடாவா. நாங்க நானும் அந்த கூலி வேலை செய்தா நானும் இந்த பிள்ளைகளை வாழ்றோம். எங்களுக்கு ஒரு தட்ட உதவி இல்லை, எங்களுக்கு ஒரு தட்ட உதவி இல்லை.
சாப்பிட்டுருக்க கூடாது ஐயா.
எங்களுக்கு உடனடியா நீங்கள் ஜனாதிபதி ஐயா, நீங்கள் வந்து எங்களை நாட்டில் எவ்வளவு மாற்றங்கள், நீங்கள் எங்களுக்கு இதுக்கு உடனடியாக ஒரு தீர்வு தரணும்.
சாப்பாடை நான் வந்து சாப்பிட்டுருக்க கூடாது ஐயா.
இல்லைன்னா நாடு வேண்டாம் மூன்று.
இதுதான் எங்களோட முடிவு. எங்களை வெளிநாட்டு உதவியோ இல்லாத ஒரு அரச உதவியோ ஒரு சொந்த பந்தங்களோட உதவியோ இல்லை. எங்களோட அப்பாவே காண இல்லை. ஜிஎஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அது சம்பந்தமா வந்து இதுவரை ஏறிட்டு கேட்க இல்லை. போலீஸ்ல என்ட்ரி போட்டிருக்கிறேன். அது அந்த குண்டு மெல்லிட்ட கிடக்குது. இதுவரை ஒருத்தருமே ஏறிட்டு கேட்க இல்லை. நாங்கள் சாப்பாடு இல்லாமல் 3 பிள்ளைகளை பட்டினியில இந்த பிள்ளைகளை பாருங்க, படிக்கிற வயசுல இந்த பிள்ளைகளை மனம உள்ள தாக்கப்படும். இந்த பிள்ளைகளை மேல தாக்கப்பட்ட என்னோட பிள்ளைகள் படிக்குங்க. இந்த நாட்டுல இப்படி ஒரு அராஜகமா? இந்த ஜிஎஸ் எங்களுக்கு வேண்டாம், வேற ஒரு ஜிஎஸ் விடுங்கோ. இவ்வளவு காலமும் எனக்கு 37 வருடமான இந்த கற்குளத்துல எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்துறாங்க. இவ்வளவு வருஷத்துக்கு அப்படி ஒரு ஜிஎஸ் நாங்க கண்டதே இல்லை. அம்மாண்ட காலத்திலயோ எங்க அப்பாண்ட காலத்திலயோ இப்படி ஒரு ஜிஎஸ் நாங்க கண்டதே இல்லை. எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு இந்த ஜிஎஸ் வேண்டாம். எங்களோட அன்பா கதைக்கிறா இல்ல, மக்கள்கிட்ட கருத்தை கேட்கிறா இல்ல. எங்களுடைய பிள்ளைய தள்ளி விட்டு எங்க பிள்ளைகளை பாருங்கோ. எங்களுக்கு இந்த ஜிஎஸ் வேண்டாம். எங்களுக்கு சாப்பாடு இல்லாம கிட சாப்பிடுற ஜிஎஸ் ஐயோ எங்களுக்கு வேண்டாம். ஐயோ எனக்கு என் முடிவு வேண்டாம். நான் வேண்டாம் போட்டு பிள்ளை பாவம். என்ன ஐயோ, என்ன ஐயோ, உடனடியாக இந்த ஜிஎஸ் பார்த்துக்கோ. என்னால இருக்கிறாது. என்ன ஐயோ, தண்டை மெடிசன் போலீஸா, தண்டை மெடிசன் போலீஸா என்ன புருஷனை அழைச்சி வச்சிருக்கிறோம். நாளை அந்த முளைச்சி தான் நாங்க சாப்பிடுறோம். எங்களுக்கு ஒருத்தர் வெளிநாட்டுல இல்ல. என்ற சகோதரர்கள் எல்லாம் வருத்தக்காரர், எல்லாம் பெரிய நோயில இருக்குதுகள். என்ன பிள்ளைகளை பாருங்கோ, என்ன ஐயோ, என்ன பிள்ளைகளை அப்பாவிட சொல்லி கேட்கிறீர்கள். ஜிஎஸ் பார்த்துக்கோ, இந்த ஜிஎஸ் வேண்டாம். எங்க ஜனாதிபதி ஐயா உடனடியா நீங்க இதுக்கு ஒரு தீர்வு வேணும், எங்களுக்கு வேணும். நாங்கள் இங்க வந்துறாங்களே ஜிஎஸ் போலீஸ்ல போங்க. நீங்கள் இது சம்பந்தமாக எங்களை காய்க்க வேண்டாம் எல்லாத்துலயும் அவ அதை எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும். எனக்கு ஒன்றுமே வேண்டாம். எனக்கு வேண்டாம் பிள்ளைகள். சார், இங்க வாங்க, இந்த பிள்ளைகள் வாங்க. எனக்கு சார் ஒரு வெளிநாட்டு உதவி இல்லை. அப்பாவை காண இல்லை. இவாக்கு கம்ப்ளைண்ட் பண்ணினாங்க.
ஆமா, அந்த மைக் இருக்க தான்.
பேர் வந்து கீதாஞ்சலன் சுபாஜினி மிஸ் தான் அவனோட பேர். உண்மையிலேயே கற்கோள மக்களும் புனித நகர் மக்களும், புனித நகரில் கற்கோளத்தில் கற்கோளம் மெவிதக பாடசாலையில் ஒரு முகாமும் இருந்தது, அமைஞ்சிருந்தது. அதே மாதிரி புனித நகரில் ஒரு ஹெல்த் சென்டர் சுகாதார நிலையம் ஒன்று, அதில் ஒரு இது இருந்தது. அதே போல் ஊர் மக்கள், அதாவது புனித நகரில் இன்னும் ஒரு பிரிவு தாங்கள் டென்ட் அடிச்சிருந்தாங்க. அவைகளுக்கு இதுவரைக்கும் ஒரு சாப்பாடு கூட போயில்லை.
முழுக்க முழுக்க வேறு ஆக்கள், யூடியூப் சேனல்கள், மற்றது வேறு நலன் விரும்பிகள், நிறைய சேவை செய்யக்கூடிய ஆட்கள், மக்கள் தான் அவைகளுக்கு உதவி உணவு அளித்ததை தவிர இதுவரைக்கும் ஜிஎஸ்கிட்ட போய் கேட்டு அவையில வேணுமெண்டா நீங்கள் போய் கேட்கலாம். இதுவரைக்கும் ஜிஎஸ்கிட்ட கேட்டு கிராம சேவர்கிட்ட இருந்து தாங்கள் இருக்க சொல்கிற இடத்துல இருந்தால்தான் உணவு தருவோம், இல்லைன்னு சொன்னால் இருக்க மாட்டோம். ஆனால் அதில் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 200 குடும்பத்துக்கு கிட்ட அதில் வந்து தங்கி இருந்தது. அவைகளுக்கு ஒரு உணவு கூட வழங்கப்படவில்லை கிராம சேவகரால். அது உண்மையான விஷயம். வேணுமென்னு சொன்னால் அங்கே வந்து கேட்கலாம் எல்லா மக்களுக்கும். நாங்கள் தான் முன்னுக்கு நின்று வேலை செய்த இளைஞர்கள் என்ற ரீதியில் நான் இந்த விடயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். அதில் ஆரம்பத்திலேருந்து முடியும் வரைக்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
என் அப்பா வெள்ளம் இந்த மழை பெஞ்சதுலேருந்து நாங்கள் பிள்ளைகளோடு போயிட்டோம். அப்பா வாக்குமானவர் அவரையும் காணல. இதுவரையும் போலீஸ்ல என்ட்ரி போட்டுட்டு இருக்கிறோம் சார். அப்படி இருக்க இந்த பிள்ளைகள் மூணு பசியில் ஆளத்தான் சார் என் ஹஸ்பண்ட் போய் கேட்டவர் சாப்பாடு தான் அவங்க ஜிஎஸ். அதுக்கு என் மனுஷன் போலீஸ், நான் ஜிஎஸ், நான் நினைச்சது தான் செய்வேன், உனக்கு சாப்பாடு தெரியல வெளியில போட்டு சொல்லி என் மனுஷன் ஏன் மிஸ் என் பிள்ளைகளை சாப்பாடு விடுங்கொண்டு கேட்ட குற்றத்துக்கு சார் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கா. நாங்கள் நாளாந்தம் என் மனுஷன் கூலி வேலை தான் செய்து சாப்பிடுறோம். நாங்கள் எந்த மனுஷன் அரெஸ்ட் பண்ணி வச்சா இந்த பிள்ளைகள் நிலைமை என்ன, இந்த நிலைமை என்ன? ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக இதுக்கு ஒரு தீர்வு தரணும். இந்த ஜிஎஸ் எங்களுக்கு வேண்டாம். இப்படியான ஒரு 37 வருஷம் நான் இந்த கற்கோளத்திலேயே பிறந்து கற்கோளத்திலேயே வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதுவரை இப்படி ஒரு ஜிஎஸ் எங்கட அம்மாட்ட காலத்திலேயோ அப்பாட்ட காலத்திலேயோ காண இல்லை. இப்படியான ஒரு ஜிஎஸ் எங்களுக்கு வேண்டாம். ஒரு பெண்ணா பிறந்த ஒரு பெண் இந்த குழந்தையோட போக நெஞ்சில பிடிச்சு தள்ளி விடுறா. இதை நீங்க ஒருத்தருமே கேட்க மாட்டீங்களோ? ஜனாதிபதி ஐயா, நீங்களாம் உடனடியா இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். ஒருத்தருமே கேட்க மாட்டீங்களே. ஏன்னு சொன்னா அவ அரச உத்தியோகத்துல இருக்கிறா. அந்த ஒரு காரணத்தை வச்சு யாருமே இதுக்கு ஒரு பயப்படுகிறோம். அவட்ட மனுஷன் போலீஸ் ஏதாவது போய் கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு வரணும் ஒரு பயத்துல ஊர்ல இருக்கிற ஒருத்தருமே கேட்க மாட்டேன். நீங்க தான் என் பிள்ளைகள் மூன்றுக்கு பதில் சொல்லணும். உடனடியா எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் அப்பாவை காணையில அதுக்குரிய நடவடிக்கையில எடுங்கோ. நான் இப்படியே இருந்தா இந்த பிள்ளைகள் மூன்று நாங்கள் சாவோம். என் மனுஷனை ரிலீஸ் பண்ணணும். மிஸ் எங்கட அப்பாவை காணையில மிஸ் நான் வெளியில போய் இந்த கதையெல்லாம் கதைக்காத, இப்ப நான் அலுவலா இருக்கிற வெளியில போ ரெண்டு கலைக்கிறான் மிஸ். என்ன செய்யறேன்னு எங்களுக்கு தெரியாம இதுவரையும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறோம். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு, எங்கட கடை தொழிலாளர் சங்கத்துக்கு அறிவிச்சிருக்கு. அவையிலும் போட்டு 7 நாள் 8 நாள் 7 நாள் ஆச்சு. இன்னும் ஒருத்தர் இதுவரை ஜிஎஸ் வந்து என்னன்னு கூட கேட்கல.
முதல் நாள்
வெள்ளத்துக்கு விழுந்தாரோ குளத்துக்கு விழுந்தாரோ, அவர் கொஞ்சம் வயசான ஆள் எப்படி இருப்ப ஒரு வாக்குமார்ந்த நிலையில இருக்கிறார்.
ஊர்ல வெள்ளத்தோட காணாம.
அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியும் இதுவரை வந்து என்னன்னு கேட்கல. எங்களுங்கோ நானும் என்ற பிள்ளைகளும் செத்தா கேஸ் இல்லையோ? ஜிஎஸ் போலீஸ் தானா நீங்கள் கணக்கில் எடுப்பீங்க? அல்ல பெரிய பெரிய பதவியில இருக்கிறார்கள், வெளிநாட்டுல இருக்கிறார்கள், இந்த கேஸ் என்ன எடுப்பீங்க? இப்படி 7 7 கேஸ் தான் நீங்க எடுக்கணும் கட்டாயம். என்ன கண்ணீருக்கு நீங்கள் எல்லாரும் ஒரு பதில் சொல்லணும். என்ன பிள்ளைகள்ட கண்ணீருக்கு இங்க பாருங்க, மாற்றுத்திறனாளியான அண்ணா, இந்த அண்ணாவும் இந்த அம்மாவும் ஸ்கூல்ல இருந்தவை. இவங்களுக்கு என்ன சாப்பாடு சொல்லுங்க அம்மா.
அம்மா எனக்கு சாப்பாடு தந்தது இதுக்கு கூட உணவில்லை. அந்த தம்பியை விட்டுடுங்க, என்னால் தான் எனக்கு விடியத்தான் தெரியும்.
எனக்கு பிடிச்சி வச்சிருக்கேன் ரெண்டு தம்பி எனக்காக துன்பப்படுறாங்க.
எங்களுக்கு சாப்பாடு கேட்டுதான்
எங்களுக்கு அப்படி ஒரு சாப்பாடு தரவேணா, நாங்கள் செத்தும் இருப்போம்.
சாப்பிடாமலே இருந்திருப்பா. இப்படி அரெஸ்ட் பண்றேன் இருந்தா.
இப்படியான ஒரு இந்த பிள்ளை அழுதுதான். நம்ம சட்ட பிள்ளை அழுது. இதெல்லாம் புரியத்தான் எனக்கு தெரியும். நான் ஒரு வயது சொன்னா எனக்கு இதை பற்றி தெரியாது. இவர் ஏமாற்றுற இவரை கூட எனக்கு வளர்த்ததுக்கு நான் அதோட என்ன இதெல்லாம் முடிஞ்சுது ஐயா. இந்த சோத்துக்கு அடிவிடக்கூடாது ஐயா.
எங்களுக்கு இந்த ஜிஎஸ் வேண்டாம்.
சோத்துக்கு இன்னும் அவ்வளோ பிரச்சனை வரப்போகுதுன்னு கடவுளுக்கு தான் ஐயா தெரியும்.
உடனடியா இந்த மனுஷனை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. நானும் எங்க பிள்ளைகளையும் சேர்த்தா கீதாஞ்சலி சிவாஜிதான் கூட ஒரு
ஆமா, சொல்லுங்க. இல்ல.
நான் உங்களுக்கு காலைல மண்டாடி கேட்க அந்த பிள்ளைகளை 10 மணிக்குள்ள விட்டுடுங்க.
மாசம் சோறு கொடுக்க இல்ல. இல்ல அவங்க வரையில இருக்கட்டுமே ஏழாடாக்கள் இல்லாட்டா கூட்டி கொண்டு வந்திருப்போம்.
என்னால் தாங்கடா, எனக்கு நெஞ்சு கிடைக்குது ஐயா. எனக்கு நெஞ்சு கிடைக்குது, என்னால் ஏழாது ஐயா.
ஜிஎஸ் வேண்டாம்.
நான் கலைக்கிறது நிப்பாண்டு என்னால் ஏழாது, நெஞ்சு கிடைக்குது ஐயா.
ஜெயபிரகாஷ் எங்களுக்கு கீதாஞ்சலி சிவாஜினி ஜிஎஸ் வேண்டாம்.
அந்த அக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உள்ளே போய் கதைச்சிட்டு வந்திருக்கணும். அவர்கிட்ட புருஷனை வந்து வெளியில் விடும் வரைக்கும் வந்து வெளியில் தான் இருக்க போகிறேன்னு சொல்லியிருக்கா. அதை விட அவன் அப்பாவையும் வந்து காணலைன்னு சொல்லியிருக்கா. இதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும் வரை அது வந்து இந்த போராட்டத்தை வந்து செய்ய போயணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இதுக்கு மக்களாகிய நீங்களும் வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி இது தீர்வு வரும் வரைக்கும் வந்து ஒரு ஆதரவை கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
பிள்ளைகளுக்கு ஒரு கொஞ்சம் சோறு தான் சார் கேட்டது. வேற எதுவுமே அவார்டு ஊத்த வார்த்தையில கதைக்கல. மிஸ் எங்கட பிள்ளைகளுக்கு சாப்பாடு விடுங்கோ, நீங்க பதியாட்டாலும் பரவாயில்ல, வந்த சாப்பாடுல இந்த பிள்ளைகளுக்கு ஒரு பாசம் சோறு விடுங்கோ. எனக்கு என்ன மனசுக்கும் வேண்டாம், இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு விடுங்கோண்டு தான் சார் இந்த ஜிஎத்தை கேட்டது. வேற இந்த கீதாஞ்சல சிவாஜினி ஜெயன் அவற்றால இருக்கிறா, வேற எதுவுமே கேட்கல சார். இப்ப சிறையில வச்சிருக்கிறா, சிறைப்பிடிச்சு வச்சிருக்கிறா இந்த மனுஷனை. என் பிள்ளைகள மனம் அவ்வளவு பாதிக்கும் சார். நீங்களே சொல்லுங்க, என் தம்பியே வேண்டும் மனுஷனை சிறைப்பிடிச்சு வச்சிருக்கிறா.